கோவை ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரியில் சதுரங்க விளையாட்டுப் போட்டி துவக்கம். கோவை காக்காசாவடியில் அமைந்துள்ள ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரியில் ஆகஸ்ட் பத்தொன்பது மற்றும் இருபதாம் தேதி ஆகிய இரு நாட்களில் சதுரங்க விளையாட்டுப் போட்டி நடைபெறுகின்றது. துவக்க விழாவிற்கு கல்லூரி முதல்வர் முனைவர் டி கல்பனா வரவேற்பும் வாழ்த்துரையும் வழங்கினார். ஸ்ரீ நாராயணகுரு கல்வி அறக்கட்டளையின் இணை செயலாளர் கே ஏ பங்கஜ்குமார் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு விருந்தினராக பாரதியார் பல்கலைக்கழக உடற்கல்வித்துறை இயக்குனர் மற்றும் பேராசிரியர் முனைவர் அண்ணாதுரை கலந்து கொண்டு மாணவர்களிடையே சிறப்புரை ஆற்றினார். தொடர்ந்து சதுரங்க விளையாட்டு போட்டியினை துவக்கி வைத்தார். இப்போட்டியானது முதல் நாள் குழு சதுரங்க போட்டியும் இரண்டாவது நாள் தனிநபர் சதுரங்க போட்டியும் இரு பிரிவுகளில் நடைபெறுகிறது. இதில் பாரதியார் பல்கலைக்கழக உறுப்பு கல்லூரிகளிலிருந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவிகள் கலந்து கொண்டனர். நாராயணகுரு கல்லூரி உடற்கல்வி இயக்குனர் எல் டி ஆர் ஜெயபிரகாஷ் நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பு செய்தார்.